அனைவருக்கும் அன்பு வணக்கம்.
இதுவரை நமது JOC சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் இந்த வீடியோவுக்கு கீழே இருக்கும் ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். கூடவே பெல் ஐகானையும் கிளிக் செய்யவும். புத்தம்புது வீடியோக்கள் உங்களுக்காக காத்திருக்கின்றன. நன்றி.
வந்து சிந்தித்தல் வந்து அதிகமா இருக்கிற மாதிரி இருக்குது. எண்ணத்தை வந்து விட முடியல, நிறுத்த முடியல, பாட்டுக்கு போயிட்டு தான் இருக்குதுங்க. அப்புறம் ஏதாவது ஒரு எண்ணம் வரும்போது அதை பிடிச்சி வச்சுட்டு அதை ஆராய்ச்சி பண்ணும்பொழுது அப்படியே அது தேங்கி நின்றுதுங்க. இப்ப எண்ணத்தை நிறுத்த முடியாதா அப்படிங்கிற கேள்வி வரும்.
எல்லோருக்கும் இனிய மாலை வணக்கம். அதே போல் நம்முடைய சேனலை பார்த்துட்டு இருக்கிற நம்முடைய நண்பர்கள் எல்லாருக்கும் நம்முடைய வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறோம். இன்றைக்கி நாம் பார்க்க போகிற தலைப்பு மனம் அப்படிங்கிற தலைப்பு. இன்றைக்கு எல்லார்கிட்டையும் இருக்கிற ஒரு விஷயம், எல்லாராலும் பயன்படுத்தப்படக்கூடிய ஒரு விஷயம். ஆனால் யாருக்குமே அதை பற்றி என்ன அப்படிங்கிற கொஞ்சம் கூட ஒரு புரிஞ்சிக்க முடியாத விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த மனம் அப்படிங்கிற ஒரு விஷயம். பொதுவாக விஞ்ஞானிகள் இந்த மனமானது மூளையினுடைய ஒரு பகுதி, நினைவினுடைய ஒரு பகுதி அப்படின்னு சொல்கிறாங்க. மனிதர்களுடைய வாழ்க்கையில் இந்த மனமானது மிகப்பெரிய ஒரு பங்கு வகிக்குது. அவனுடைய வாழ்க்கையை கொண்டு செலுத்துறதுல இதனுடைய பங்கு தவிர்க்கப்பட முடியாத ஒரு விஷயமா இருக்குது. இது இன்றைக்கு நேற்று இல்லாமல் நீண்ட நெடும் காலமாகவே இந்த மனதை புரிந்து கொள்ளும் முயற்சிகள் தொடர்ந்து நடந்து கொண்டே வந்திருக்கின்றன. நம்முடைய சித்தர்கள் தொடங்கி ஞானிகள் அனைவருமே இந்த மனதை புரிந்து கொள்ளவும், இதனுடைய இயல்பை புரிந்து கொள்ளவும், இதனை கடந்து செல்வதற்கான வழிகளையும் அவர்கள் தொடர்ந்து முயற்சித்து கொண்டே வந்திருக்கிறார்கள். விஞ்ஞானம் இந்த மனதை பகுத்து அல்லது ஆராய்வதற்கு முனைந்து கொண்டிருக்கும் போது நம்முடைய ஞானிகள் இந்த மனதை கடந்து செல்வது எப்படி என்பதை குறித்து தான் அவர்கள் மிகுந்த அக்கறை கொண்டிருந்தார்கள். காரணம், இந்த மனதை ஆராய்வதோ அதனுடைய தன்மை குறித்து அல்லது அதற்குள் என்ன இருக்கிறது என்பதை பற்றி தெரிந்து கொள்வதோ ஒரு குப்பையான விஷயம், அது நமக்கு எந்த வகையிலும் உபயோகமற்றது என்று அவர்கள் கருதினார்கள். எனவே அந்த ஆராய்ச்சியை அவர்கள் மேற்கொள்ளவில்லை. மாறாக அந்த மனதை கடந்து செல்வது எப்படி, விட்டு செல்வது எப்படி, அதிலிடமிருந்து விலகிச் செல்வது எப்படி என்பது குறித்து தான் அவர்கள் தொடர்ந்து தங்களோட ஆராய்ச்சியை இது சம்பந்தமாகத்தான் மேற்கொண்டிருந்தார். அப்போது இன்றைக்கு Sigmund Freud school of thoughts என்ற ஒரு மனோவியல் சார்ந்த கல்வி முறையை அவர் அறிமுகப்படுத்தினார். அந்த சிக்மண்ட் ஃப்ராய்டனுடைய தியரியை தான் இன்றைய சைக்காலஜிஸ்ட், மனோவியலாளர்கள் அவர்கள் தங்களுடைய பாடத்திட்டமாக அவர்கள் நோயாளிகளுக்கு சிகிச்சை அளிக்கும் அந்த முறையானது அவருடைய அந்த அடிப்படையை பின்பற்றி தான் இருக்கு. சிக்மண்ட் ஃப்ராய்டு இந்த மனதை மூன்றாக பிரித்திருக்கிறார். ஒன்று மேல்மனம், மற்றொன்று நடுமனம், அதற்கு அடுத்தபடியாக ஆழ்மனம். இந்த மூன்றாக அவர் பிரித்து அதை புரிந்து கொள்வதற்கு ஏதுவாக அப்படி அதை மிகுந்த நிறைய விளக்கங்களோடு அதனுடைய தன்மைகளை எல்லாம் அவர் விளக்கி இருக்கிறார். ஆனால் நம்முடைய ஞானிகள் இந்த மூன்று பிரிவை பற்றியும் கவலைப்படுவதில்லை. அவர்கள் மொத்தமாக இந்த மனம் என்ற ஒரு அமைப்பையே அவர்கள் நிராகரிக்கிறார்கள் முற்றிலும். காரணம், இந்த மனம் என்பது அவர்களை பொறுத்தவரை கனவு. அது உண்மையாகவே அந்த மனமானது அங்கே இல்லை என்பது நம்மளுடைய ஞானிகளுடைய முடிவு. இந்த மனமானது இல்லை, இந்த இல்லாத மனதிற்காக நாம் ஏன் நம்முடைய நேரத்தையும் சக்தியையும் செலவழிக்க வேண்டும் என்பதுதான் அவர்களுடைய கேள்வியாக இருக்கிறது. சரி, அப்படியானால் இந்த மனம் என்ற ஒரு விஷயம் எப்படி இயங்குகிறது, இதனுடைய அடிப்படை என்ன, இது எந்த தளத்தில் இயங்குகிறது என்பதை பற்றியெல்லாம் இப்போது நாம் பார்க்க போகிறோம். இந்த மனமானது நமக்குள் எண்ணங்களின் ஓட்டம் செல்லும் ஒரு பாதையாக இருக்கிறது. இது எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ரயில்வே ட்ராக் மாதிரி தான். இந்த எண்ணங்களானது அந்த பாதையில், அந்த சுற்றுவட்ட பாதையில் சுற்றி வருகிறது. எப்படி சூரியனை சுற்றி இந்த எல்லா கோள்களும் சுற்றி வருகிறதோ, ஆர்பிட் என்று அழைக்கப்படுகிற அந்த சுற்றுவட்ட பாதையில் சுற்றி வருகிறதோ, அதே போல இந்த எண்ணங்களானது ஒரு சுற்றுவட்ட பாதையில் நமக்குள்ளே சுற்றி வருகிறது. இந்த ஆர்பிட், இந்த எண்ணங்களுடைய ஆர்பிட்டானது அல்லது அந்த வட்டப்பாதையானது அது தன்னிச்சையான இயக்கம். நமக்கும் அதற்கும் எந்த தொடர்பும் இல்லை. அது தானாகவே இயங்கக்கூடிய ஒரு அமைப்பு. இந்த தானாகவே இயங்கிக் கொண்டிருக்கும், நகர்ந்து கொண்டிருக்கும், அந்த வட்டப்பாதையில் சுற்றி கொண்டிருக்கும் எண்ணங்களை நாம் பிடித்து வைத்துக் கொள்ள முயற்சிக்கும் போது பிரச்சனை தொடங்குகிறது. ஆக அப்போ இந்த எண்ணங்களின் ஓட்டமானது ஒரு தனித்துவமான பாதையில் ஓடிக்கொண்டிருக்கிறது.
இந்த எண்ணமானது அதனுடைய ஆயுள் மிக குறைவுதான். ஒரு வினாடிக்கும் குறைவான ஆயுளில் அது உங்களை கடந்து சென்று விடுகிறது. அந்த எண்ணமானது, ஒரு எண்ணம் உங்களுக்குள் தோன்றினால் அந்த எண்ணத்தினுடைய ஆயுள் அரை வினாடிக்கும் குறைவுதான். ஆனால் நாம் அதை பிடித்து வைத்துக் கொள்ளும் போது அதனுடைய ஆயுள் கூடுகிறது. தானாகவே நம்மை கடந்து செல்லும் அந்த எண்ணத்தை நாம் பிடித்து வைத்து கொண்டு விடுவதில்லை. இப்போது அந்த எண்ணம் நமக்கு சொந்தமாகி விடுகிறது. இந்த எண்ணமானது திரும்ப திரும்ப கடந்து செல்வதற்கு பதிலாக ஒரே பாதையில் சிக்கி கொண்டால், எப்படி இந்த கேசட்லாம் கீறல் விழுந்துருச்சுன்னா திருப்பி திருப்பி பாடுது, அந்த மாதிரி இந்த நகர்ந்து செல்லும் கடந்து செல்லும் எண்ணமானது கடந்து செல்லாமல் திரும்ப திரும்ப சிக்கிக் கொள்வதைத்தான் நாம் சிந்தனை என்கிறோம். ஒவ்வொரு மனிதர்களுக்குள்ளும் இந்த சிந்தனை உண்டு. நீங்கள் ஒரே விதமான சிந்தனையாளர்களாக இருக்கலாம். ஒருவர் தத்துவத்தை பற்றி சிந்திக்கலாம், ஒருவர் பொருளாதாரத்தை பற்றி சிந்திக்கலாம், ஒருவர் ஆன்மீகத்தை பற்றி சிந்திக்கலாம், ஒருவர் கடவுளை பற்றி சிந்திக்கலாம். இதெல்லாம் கீறல் விழுந்தவை, திரும்ப திரும்ப அதற்குள்ளேயே தான் ஓடிக்கொண்டிருக்கும். ஆக இந்த எண்ணமானது நம்மை கடந்து செல்ல நாம் அனுமதிப்பதில்லை. நாம் அப்படி அனுமதிக்கும் போது அவை தங்களுடைய பாதையில் தங்களுடைய பயணத்தை தொடர்ந்து மேற்கொண்டு நம்மை விட்டு கடந்து சென்றுவிடும். ஆனால் நாம் உள்ளே புகுந்து அந்த பாதைக்குள் அந்த எண்ணங்களுடைய பயணத்திற்கு நாம் இடைஞ்சல் செய்கிறோம். இப்போது என்னவாகிறது என்றால், அந்த எண்ணமானது அல்லது அந்த எண்ணத்தை நாம் பற்றி கொள்வதால் இப்போது அது நமக்கு தொல்லையாக இருக்கிறது. இப்போது நாம் என்ன சொல்கிறோம் என்றால், அந்த எண்ணத்தை நம்மால் விட முடியவில்லை என்று சொல்கிறோம், அல்லது அந்த எண்ணம் நம்மை விடவில்லை என்று சொல்கிறோம். ஆனால் உண்மையில் அது தானே செல்லக்கூடிய எண்ணத்தை நாம் பிடித்து வைத்திருக்கிறோம். பிடித்து வைத்து கொண்டு விடாமல் இருப்பதால் இப்போது நமக்கு அது தொல்லை கொடுக்கிறது. ஏனென்றால் அது நம்மை விட்டு செல்ல வேண்டும், நம்மை கடந்து செல்ல வேண்டும். ஆனால் நாம் அதை அனுமதிப்பதில்லை. இதுதான் பிரச்சனை. மனிதர்களுடைய வாழ்க்கையில் நாம் பார்த்தோமேயானால் ஒவ்வொருவரும் ஒரு இடத்தில் தேங்கி நிற்பார்கள். எப்படி என்று பார்த்தால், ஒரு மனிதரிடம் நீங்கள் போய் கேட்டு பாருங்கள், வாழ்க்கையில் எது முக்கியம் அப்படின்னு நீங்கள் ஒரு கேள்வி வச்சீங்கன்னா அவர் என்ன சொல்வார் அப்படின்னா, வாழ்க்கையில் பணம் தான் முக்கியம்னு சொல்வார்.
அந்த மனிதர் பணத்தில் தேங்கி விட்டார். அந்த இடத்தில் கீறல் விழுந்துருச்சு. நீங்க எப்படி சுத்தினாலும் அந்த மனிதர் பணத்துல தான் வந்து நிற்பார். இது அவருடைய மனதின் தேக்க நிலை. அந்த அவருடைய எண்ணமானது பணம் என்ற ஒன்றை பற்றி விட்டது. இப்போது அவரால் அதை விட முடியவில்லை. இப்போ என்ன ஆகுது அப்படின்னா, அவருடைய வாழ்க்கையில் ஒரே நோக்கம் பணம் மட்டுமே, வேற எதுவுமே இருக்காது. அதே போல வேறு யாராவது ஒரு மனிதரிடம் நீங்க போய் கேட்டு பாருங்க, புகழ் அப்படிம்பார். நம்ம வந்து 4 பேருக்கு வந்து நம்ம யாருங்கிறது காட்டணும், நம்ம வந்து 4 பேருக்கு முன்னால் நம்ம யாருங்கிறது தெரியணும் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. இவர்கள் இந்த புகழ் என்ற ஒரு விஷயத்தில் தேங்கி நின்றவர். அப்புறம் இன்னும் ஒரு சில பேரை கேட்டு பார்த்தீங்கன்னா, வாழ்க்கையில் ஒழுக்கம் தாங்க முக்கியம், ஒழுக்கம் இல்லைன்னா வாழ்க்கையில் ஒன்றுமே இல்லை, அதனால் பணம் காசு இருக்குதோ இல்லையோ ஒழுக்கமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி இவர்கள் இந்த ஒழுக்கம் என்ற ஒரு தேக்கத்தில் போய் சிக்கியிருப்பாங்க. இப்படி தானே கடந்து செல்லும் ஒரு எண்ணத்தை அவர்கள் விடாமல் பிடித்து வைத்துக் கொள்வதால் இப்போது அந்த எண்ணத்திற்கு இவர்கள் அடிமையாகிறார்கள். இப்போ இந்த எண்ணமானது இவர்களுக்கு தொல்லையாக மாறிவிடுகிறது. இதுதான் மனிதர்கள் எல்லாரும் சந்திக்கக்கூடிய ஒரு பிரச்சனை. தியானத்தில் இருக்கும் மனிதர்களாகட்டும் அல்லது மற்ற எந்த விதமான மனிதர்களையும் நீங்கள் கேட்டு பாருங்க, அவர்களுடைய எண்ணம் அவர்களுக்கு தொல்லையாகத்தான் இருக்கு. ஏன் இந்த நிலை அப்படின்னு பார்த்தா, தானே கடந்து செல்லும் எண்ணத்தை இவர்கள் விடுவதில்லை, இவர்கள் பிடித்து வைத்துக் கொள்வதால். ஏனென்றால் இப்போ எண்ணங்களோட நாம் எப்படி தொடர்பு கொள்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எண்ணங்களை வந்து ரெண்டு வகையாக நாம் தொடர்பு கொள்கிறோம். ஒன்று, நமக்கு பிடித்த எண்ணங்கள். பிடித்த எண்ணங்கள் அப்படின்னு சொன்னால் நாம் வந்து நம்ம எதெல்லாம் விரும்புகிறோமோ அதெல்லாம். இன்னொன்று, எதெல்லாம் நமக்கு பிடிக்காதோ அந்த வகையான எண்ணங்கள். இந்த வகையான எண்ணங்களோடு என்ன செய்கிறோம்னா நாம் போராடுறோம். ஒரு எண்ணத்தை நாம் பிடித்து வைத்துக்கொள்ள முயற்சி செய்கிறோம், இன்னொரு எண்ணத்தை நாம் நம்மிடமிருந்து விலக்க போராடுறோம். இப்படித்தான் அந்த எண்ணங்களோடு நம்ம தொடர்பு கொள்கிறோம். இது ரெண்டும் நீங்கள் செய்யாத போது உங்களுக்கும் எண்ணங்களுக்கும் இடைவெளி உண்டாகிவிடும், உங்களுக்கும் எண்ணத்திற்கும் எந்த தொடர்பும் இல்லாமல் போயிடும். ஆனால் பாருங்க, இந்த இரண்டு வகையில தான் நாம் எண்ணங்களோட தொடர்பு கொள்கிறோம். அப்படி தொடர்பு கொண்டு நாம் அதில் சிக்கினதுக்கு பிறகு அது மேலே நம்ம கம்ப்ளைண்ட் சொல்கிறோம். என்ன சொல்கிறோம் அப்படின்னா, இந்த எண்ணத்தால் நமக்கு தொல்லையாக இருக்குது, இந்த எண்ணத்தை நம்மளால் விட முடியல, எண்ணத்தை நிறுத்த முடியல அப்படின்னு சொல்கிறோம். அப்போ அடிப்படையாக ஒரு விஷயம் புரிஞ்சுக்குங்க, எண்ணங்கள் என்பது தானே ஒரு வட்டப்பாதையில் சுற்றி வந்து கொண்டிருக்கும் ஒரு கோளை போன்றது. அதற்கும் நமக்கும் எந்த தொடர்பும் இல்லை. நீங்கள் அதை அதனோடு எந்த தொடர்பும் கொள்ளாத போது, வைத்து கொள்ளாத போது அது தானே உங்களை கடந்து சென்றுவிடும். ஆனால் நீங்கள் அந்த எண்ணத்தை கடந்து செல்ல விடாமல் பிடித்து வைத்து கொண்டால் அது உங்களுக்கு தொல்லையாக மாறிவிடுகிறது. எப்படி நாம் அந்த எண்ணத்தை பிடித்து வைத்துக் கொள்கிறோம் என்றால் ஆசையாலும் வெறுப்பாலும். நமக்கு விருப்பப்பட்ட எண்ணங்களை பிடித்து வைத்துக் கொள்கிறோம். நமக்கு வேண்டாத, நமக்கெல்லாம் எது பிடிக்கல அப்படிங்கிறோமோ அந்த எண்ணத்தை தள்ளிவிட முயற்சி பண்ணுறோம். அது நீங்கள் தள்ளினாலும் தானே போயிடும். ஆனால் விஷயம் என்னென்னா, நீங்களா அதை போக்கடிக்கணும் அப்படின்னு முயற்சி பண்ணும்போது இது சிக்கலாயிடும். எனவே இந்த மனதினுடைய அமைப்பு இப்படித்தான் இருக்கு. அப்போ இந்த அடிப்படையை புரிஞ்சுக்கிட்டா நாமெல்லாம் எதுக்கு முயற்சி பண்ணுறோம் அப்படின்னா, இந்த எண்ணங்களை குறைக்கணும், இந்த எண்ணங்கள் இல்லாத நிலைக்கு போகணும் அப்படிங்கிறதானே நம்முடைய முயற்சியாக இருக்குது இல்லையா? அப்போது இதற்கு அடிப்படையாக இந்த எண்ணங்கள் எப்படி வேலை செய்யுது, இதனுடைய அடிப்படை என்ன அப்படிங்கிறதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டாதான் ஓரளவு நாம் அதிலிருந்து வெளியே வர முடியும், அல்லது அந்த ஓரளவுக்கு நம்ம நல்லா கையாள முடியும். அப்போ நல்லா புரிஞ்சுக்குங்க, எந்த ஒரு எண்ணத்தையும் நீங்கள் நிறுத்தவோ அல்லது அதை நகர்த்தவோ முடியவே முடியாது. அது தானே போனாதான் உண்டு. அப்போது இதுக்கு அழகான ஒரு உதாரணம் சொல்வார் புத்தர். என்ன சொல்வார் அப்படின்னா, ஒரு முறை அவரிடம் அந்த ஒரு சீடர் கேட்டார். என்ன கேட்டார் அப்படின்னா, பகவானே, என்னுடைய இந்த மனதை என்னால் கட்டுப்படுத்த முடியல, இதை நான் என்ன செய்தால் என்னுடைய மனம் அடங்கும் அப்படின்னு கேட்டார். அதற்கு புத்தர் சரி வா சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு போனார். கூட்டிகிட்டு போகிற வழியில் பார்த்தீங்கன்னா ஒரு கலங்கின சேராக இருக்கிற ஒரு குளம் இருந்தது. அப்போ சொன்னார், இந்த குளத்தை தெளிய வைக்க என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னார். அப்போ சீடர் சொன்னார், அது ஒன்றும் செய்ய வேண்டியதில்லை, நம்ம பொறுமையாக காத்திருந்தா போதும் அப்படின்னு சொன்னார். இதுதான் மனதினுடைய நிலைமை. மனதினுடைய அமைதிக்கு நீங்கள் ஏதாவது செய்தால் அதனுடைய அமைதி மேலும் கெட்டுவிடும். இதுதான் அதனுடைய இயல்பு அடிப்படை. மன அமைதியாக இருக்கணும்னா நீங்கள் எதுவும் செய்யாமல் இருக்கணும். ஆனால் விஷயம் என்னன்னா, நீங்கள் மனதை அமைதியாக வச்சுக்கணும்னா அதுக்கு என்ன செய்யணும்னு கேட்குறாங்க. நீங்கள் ஏதாவது செஞ்சீங்கன்னா அது அமைதி போயிடும். இந்த நுட்பத்தை தான் எல்லா தியான முறைகளிலும் சொல்லப்பட்டிருக்கு. அவங்க நம்மளுடைய ஞானிகள் எல்லாம் அதைத்தான் அதை அடிப்படையாக வைத்து தான் அந்த தியான முறைகளெல்லாம் வகுத்திருக்கிறாங்க. அப்போ மனதினுடைய அமைதிக்கு நாம் எதுவும் செய்ய வேண்டியதில்லை. நாம் எதுவும் செய்யாமல் இருப்பது எப்படி அப்படிங்கிறது தான் நாம் கற்றுக்க வேண்டிய விஷயமே தவிர மனதினுடைய அமைதிக்கு நாம் எதுவுமே நேரடியாக செய்ய முடியாது. இதுதான் அதனுடைய அடிப்படையான விஷயம். ஆனால் இப்போ இருக்கிற நவீன விஞ்ஞானம் என்ன சொல்லுது அப்படின்னா, இந்த மனதிற்குள்ள என்ன பண்றாங்க அப்படின்னா, அதற்குள் அவர்கள் நிறைய வேலைகள் செய்கிறாங்க. அவர்கள் இந்த சப்கான்ஷியஸ் அன்கான்ஷியஸ் போன்ற ஸ்டேஜில் எல்லாம் அவர்கள் வேலை செய்கிறாங்க. அது என்ன ஆகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அது உங்களுடைய ஒரு பழக்கத்தை இன்னொரு பழக்கமாக மாற்றுகிறது. உங்களுக்கு வந்து இப்போ தலைவலி இருந்தது அப்படின்னா அதை வந்து முதுகு வலியாக மாற்றிடும், அவ்வளோதான். உங்களோட வலி முற்றிலும் நீக்கப்படுவதில்லை. இதுதான் என்னுடைய விஷயம். அப்போ இந்த மனதினுடைய அடிப்படை அமைப்பு தானே சரி செய்து கொள்ளக்கூடிய, தானே நகரக்கூடிய, தானே இயங்கக்கூடிய ஒரு அமைப்பு. இதற்குள் நாம் போய் தொந்தரவு செய்கிறதுனால தான் அது நம்மளை திருப்பி தொந்தரவு செய்யுது. எனவே நாம் அமைதியாக இருப்பது எப்படி அப்படிங்கிற அந்த நுட்பத்தை கற்றுக்கிட்டா இந்த எண்ணமானது வரும், நம்மை கடந்து செல்லும், அது மறைந்துவிடும். ஆனால் இது வருது, வரும்போதே நாம் அலர்ட் ஆயிடுறோம், அதை பிடிச்சி வச்சுக்கிறோம். பிடிச்சிட்டு இது நல்ல எண்ணமா கெட்ட எண்ணமானு ஆராய்ச்சி பண்ண ஆரம்பிச்சிடுறோம். அது போகிறத தானே நம்ம கடந்து போக நம்ம அனுமதிக்கிறது இல்லை. இதுதான் இப்போ பிரச்சனையாக இருக்குது. எனவே இந்த அடிப்படை விஷயத்தை நீங்கள் புரிஞ்சுக்குங்க. எந்த எண்ணத்தையும் நீங்கள் மாற்றவோ நிறுத்தவோ முடியாது. ஆனால் ஒன்று செய்யலாம், அது உங்களை கடந்து போக நீங்கள் அனுமதிக்கலாம். இதுதான் விஷயம். இந்த அடிப்படையான நுட்பத்தை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் இந்த எண்ணங்களை கடந்து போவதற்கு இது உங்களுக்கு மிக உதவியாக இருக்கும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்யவும். மேலும் உங்களின் மேலான கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் செய்யவும். மேலும் 9566293484 என்ற எண்ணிற்கு வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு தகவல்களை பெறவும் உங்களது கருத்துக்களையும் தெரிவிக்கவும். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.